Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழ்லையும் பர்டிகுலராக திருக்குறளுக்கான வீடியோ. திருக்குறள் வந்து கிட்டத்தட்ட நம்ம முடிக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம வந்து நட்பு ஆராய்தல் அப்படிங்கிற அதிகாரம் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் வெறும் ரெண்டு அதிகாரம் தான். புறங்கூறாமை, அருளுடைமை அப்படிங்கிற ரெண்டு அதிகாரம் தான் இருக்கு. அப்புறம் இந்த திருக்குறள் தொடர்பான சில மேற்கோள்கள் மட்டும், எந்தெந்த நூல்கள் எல்லாம் திருக்குறளை பற்றி சொல்லியிருக்காங்க கொட்டேஷன் மாதிரி அப்படிங்கிறத தனியாக ஒரு பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு வீடியோவாகவும் நான் கொடுத்துருவேன். இது மட்டும் பார்த்துட்டோம்னா திருக்குறளே ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஆல்ரெடி வந்து அறநூல் தொடர்பான செய்திகள், அதாவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, இது எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இன்னொரு பக்கம் கீழே வந்து அந்த தமிழின் தொன்மை அந்த இதுவும் வந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு லெசன் இருக்குன்னு சொன்னேன். அந்த லெசனும் முடிய போகுது. கடைசியாக நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து வெறும் இந்த தமிழ் அறிஞர்களும் தொண்டும் மட்டும்தான். அதுவும் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். ஓகே, இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அதிகாரம் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான்ப்பா, இடையில கொஞ்சம் வீடியோவில் சொல்லாததுனால இப்போ நான் சொல்லிக்கிறேன். நம்மளோட சேனலில் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே group four notification April twenty fifth வருதுன்னு சொல்லி நம்ம இதில் ஆனுவல் பிளானரில் கொடுத்துருந்தாங்க. மோஸ்ட்லி இப்போ எல்லாம் கொடுத்தா கொடுத்த டைமில் கரெக்டாக ஆனுவல் பிளானரில் கொடுத்த மாதிரி வந்துடுது. ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடியோ இல்லை ரெண்டு நாள் லேட்டாவோ வர சான்சஸ் இருக்கே தவிர ரொம்ப டிலே ஆகாது. அதனால் ஏப்ரல் எண்டில் நம்மளுக்கு வந்து கால் ஃபார் வரப்போகுது அப்படிங்கிறது உறுதி. கால் ஃபார் வந்த உடனே நம்ம இதில் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ ஏப்ரல் லாஸ்ட்டில் கால் ஃபார் வருதுன்னா அட்லீஸ்ட் மே ஒன்றாம் தேதி இருந்து அந்த மாதிரி நம்ம வந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எப்போ அப்படிங்கிறத நான் கன்ஃபார்மாக வந்து அடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு கால் ஃபார் வந்த உடனே. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும், அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேலே இருக்கிற ரெண்டு கியூஆர் கோடு இருக்குது பாருங்கள். டெலிகிராம் கோடு ஒன்று, வாட்ஸ்அப் கோடு ஒன்று கொடுத்துருப்போம். ரெண்டுல ஏதாவது ஒன்றுல நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்று மிஸ் ஆனாலும் இன்னொன்று வச்சுக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே தான். ஏன்னா நாங்கள் கொஸ்டின் பேப்பர் சென்ட் பண்ணுறது, ஆன்சர் கீ சென்ட் பண்ணுறது, உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் அனுப்புறது, இல்லை ஏதாவது எக்ஸ்ட்ரா பிடிஎஃப் கொடுக்குறதோ, இல்லை வாய்ஸ் நோட் கொடுக்குறது, டெய்லி மோட்டிவேஷன் கொடுப்பேன். டெய்லி உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன துணுக்குகள் மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாமே அதில் அனுப்பி விடுவோம். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு டெலகிராம்லேயும் வாட்ஸ்அப்லேயும் தான் நடக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு இந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க இப்பயேவும். ஏன்னா அந்த டைமில் திரும்ப வந்து இதில் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்க முடியாது. ஆல்ரெடி சொல்கிற வீடியோவில் இருக்கிறது தான். நான் டேரெக்டாக பேட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், பேட்சை வந்து கைட் பண்ண போயிடுவோம். சரியா? அதுக்காக தான். ஓகே, இப்போ இந்த இதில் இருக்க என்ன அதிகாரம் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா நட்பாராய்தல்.
நட்பு ஆராய்தல். சரியா? அப்போ இந்த தலைப்புக்கான என்ன விளக்கம் என்ன அப்படின்னா, நட்பு ஆராய்தல் என்றால் ஒருவனுடைய நட்பை ஆராய்ந்து அவர் நல்லவரா இல்லையா என்பதை புரிந்து கொள்வதே ஆகும். ஒருத்தர்கிட்ட நட்பு அப்படின்ற ஒரு அதிகாரம் அவர் கொடுத்திருக்காரு நம்மளுக்கு திருவள்ளுவர். அந்த நட்பு எப்படி இருக்கணும், அதை எப்படி நம்ம செலக்ட் பண்ணணும், யாரை நண்பர்களா செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த அதிகாரம், நட்பை ஆராய்தல். சரி, ஒருத்தர் கூட பழகிடுறோம், வேற வழி இல்லை, அவங்களே வந்து நம்ம கூட மிங்கிள் ஆயிடுறாங்க, பழகிடுறாங்க. அவங்க நல்லவங்க தானா கெட்டவங்க தானா, இவங்களை கண்டினியூ பண்ணலாமா இவங்க கூட, இல்லை இவங்களை விட்டு விலகணுமா, இல்ல முதல்லயே நான் செலக்ட் பண்ணும்போது என்னென்ன குணங்கள் இருக்கிறவங்கள நான் நண்பரா வந்து தேர்ந்தெடுக்கணும், எனக்கு எந்த வேவ் லென்த்ல ஒத்து போவாங்க, இந்த மாதிரி பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி தான் ஒருத்தரை வந்து நட்பா நம்ம ஏத்துக்கணும். ஏன் அப்படின்னும் போது, ஒரு நட்புன்னும் போது அது நம்ம லைஃப் லாங் நம்மளோட கூட தொடர போகுது. அப்போ நம்மளோட நல்லது கெட்டது எல்லா விஷயத்திலும் அவங்க கூட இருக்க போறாங்க. அப்ப நம்ம இப்போ பேரண்ட்ஸை நம்ம செலக்ட் பண்ண முடியாது. ஆனா ஒரு பார்ட்னரை செலக்ட் பண்ணும்போது எவ்வளோ யோசிக்கிறோம், எவ்வளோ பேக் இப்படி நடந்துட்டா இப்படி நடந்துட்டான்னு சொல்லி பல விஷயங்கள்ல நம்ம யோசிச்சு தான் சூஸ் பண்றோம் பார்ட்னரை. அப்படி இருக்கும்போது நட்புன்றது அதை விட அதிகம். நம்ம ஸ்கூல் காலேஜ்ல இருந்து நம்ம கூட ஆரம்பிக்கிற நட்பு சாகுற வரைக்கும் நம்ம கூட இருக்க போகுது. அப்ப எவ்வளவு யோசிக்கணும். ஏன்னா அவங்க மூலமா பல விஷயங்கள் நம்ம லைஃப்ல வந்து அஹ் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது நல்ல விதமா அமையறதும் தப்பா போறதும் வந்து நம்ம சூஸ் பண்றதை பொறுத்து தான் இருக்கு. அதனால இதுல கவனம் அதிகமா இருக்கணும். நட்பு ஆராய்தல் அப்படிங்கிறது இது ஒரு பாடமா மட்டும் நீங்க நினைக்காதீங்க, உங்களோட லைஃபுக்கு எடுத்துக்கோங்க. நீங்க ஒரு தவறான ஆளை சூஸ் பண்ணிட்டா அதனால லைஃப் லாங் கஷ்டப்பட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தப்பான ஒரு நண்பரால. அதனால இதை ஒரு உங்களுக்கு பாடமா, உங்களோட லைஃபுக்கு ஒரு பாடமா எடுத்துக்கோங்க. சரி, அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து குறளும் விளக்கமும். இதுல ஃபர்ஸ்ட் குறள் என்னன்னு பாருங்க. நாடாது நட்டலிற் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு நட்பு ஆள்பவர்க்கு. அதாவது இதோட பொருள், ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் தீய நட்பு அந்த நட்பிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை உண்டாக்கும். பாருங்க, நீங்க ஒரு அ எ- சரியா வந்து அவனை பத்தி தெரிஞ்சுக்காம நான் பண்ணிட்டேன். சரியா வந்து ஏன்னா அந்த உலகத்துல ஏ அது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பத்தி தெரியாம இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. எல்லா கெட்டவங்களும் எல்லா சைக்கோ கில்லருக்கும் எல்லா சீரியல் கில்லருக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்க தான் செய்வாங்க. அவங்க எல்லாம் தெரிஞ்சு இருக்கிறவங்கள விட தெரியாம எத்தனையோ பேர் பழகுறவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அப்ப என்னன்னா, அந்த மாதிரி தவறான நட்புனால நம்ம ஒரு தடவை உள்ள போயிட்டோம்னா அதனால நம்ம வெளியவே வந்தா கூட அதோட பின்விளைவுகள் நம்மளை துரத்திக்கிட்டே இருக்கும் சில நேரம். அதனால ரொம்ப அஹ், யாரையுமே ஒரு டக்குன்னு நம்ம லைஃபுக்குள்ள அந்த நட்புன்ற இடத்த கொடுத்துடக்கூடாது. அதுக்கு நிறைய அனலைஸ் பண்ணி அவங்க கிட்ட கொஞ்ச நாள் பழகி அப்புறம் தான் முடிவெடுக்கணும். ஏன்னா ஒன்ஸ் சூஸ் பண்ணிட்டோம்னா அதனால அதுல இருந்து வெளிவர முடியாம போயிரும். இல்ல அந்த நட்புனால வர்ற பாதிப்புகள்ல இருந்து நம்ம வெளிவர முடியாம போயிரும்.
ரெண்டாவது, ஆராய்ந் ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். அதாவது ஆய்ந்து ஆய்ந்து ஆனா திரும்ப திரும்ப ஆராய்ச்சி பண்ணும். ஒரு தடவை அவன் நல்லவன் தானா அப்படின்னு பார்த்துட்டு நீ பழகிக்கோ அப்படின்னு அவர் சொல்ல வரல. திரும்ப திரும்ப அவரை பல சிச்சுவேஷன்ல அவங்கள ஆராய்ச்சி பண்ணணும் நம்ம. ஆராய்ந்து பார்க்காமல் ஏற்படுத்தி கொள்கிற நட்பு கடைசியாக ஒருவருக்கு சாவுக்கு காரணமாகிற அளவுக்கு துன்பத்தை உண்டாக்கி விடும். பாருங்க, அவங்களோட சாவுக்கே காரணமாயிரும்னு சொல்றாங்க. தவ ஒரே வார்த்தை தான் அவர் சொல்றாரு, நல்ல ஃப்ரெண்டு கூட நீ சேரலைன்னா செத்துருவடா, அவ்வளவுதான். இதைதான் அவர் சொல்றாரு. நீ எவ்வளவு வேணாலும் ரிசர்ச் பண்ணிக்க அவனை பத்தி, பண்ணிட்டு நல்ல நண்பனா இருந்தா மட்டும் கூட இரு, இல்லைன்னா ஒதுங்கிரு. நான் வந்து ரொம்ப கெட்டவன், அவன் அவன் வந்து ரொம்ப மோசம் திரு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு, ஆனா நான் கூட இருந்து அவனை நான் திருத்தி மனுஷனாக்க போறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு லிமிட்டுக்கு தான். ஒரு லிமிட் வரைக்கும் இருக்கிறவங்கள தான் திருத்த முடியும். அந்த லிமிட்டை தாண்டி ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரீமா போனவங்கள நான் திருத்துறேன்னு முயற்சி பண்ண போனா எனக்கு தான் அது கேடு உண்டாகும். சரியா? அந்த விஷயத்த என்னைக்கும் நீங்க பண்ணாதீங்க. உங்க லைஃப்ல தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அவங்கள நான் கூட வச்சு திருத்துறேன்றதை பண்ணாதீங்க. அந்த இது வராது. அவங்க அந்த ஒரு பிறவி குணம் வந்து சாகுற வரைக்கும் மாறாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான். அவங்களுக்கு நீங்க வந்து கெட்டது செய்ய வேண்டாம், ஜஸ்ட் ஒதுங்கிருங்க, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் பாருங்க, மூணாவது இது, குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அறிந்தியாக்க நட்பு. அதாவது குணம் என்ன, குடிப்பிறப்பு எத்தகையது, குற்றங்கள் யாவை, குறையாத இயல்புகள் எவை என்று அனைத்தையும் அறிந்தே ஒருவருடைய நட்பு கொள்ள வேண்டும். ஆய்ந்து பாருங்க ஆய்ந்து பாருங்கன்னு சொல்றீங்களே மேடம், என்ன ப- ஆராய்ச்சி பண்ண பார்க்கணும் அப்படின்னா அதையும் திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் அவனோட குணம் என்னன்னு பார்க்கணும். ஒரு சில பேரை ஒரு மணி நேரம் பேசினாலே தெரிஞ்சு போயிரும். ஐயோ இவர் பிளேடு, ஐயோ இவர் வந்து ஆம், ரொம்ப கிரிமினலு, இவர் வந்து ரொம்ப இன்னசென்ட், இப்படி எல்லாத்தையும் ஒன் ஹவர் நம்ம பேசினாலே அவங்கள பத்தி ஓரளவு ஃபர்ஸ்ட் ஓவர் வியூ கண்டுபிடிக்க முடியும். அதுதான் குணம். ரெண்டாவது குடிப்பிறப்பு எத்தகையது. குடிப்பிறப்பு எத்தகையது அப்படின்னா அவர் வந்து எந்த ஒரு ஜாதியவோ இனத்தவோ மதத்தவோ அவர் குறிப்பிடல. அவர் வந்து அவங்களோட மூதாதையர் எப்படி இருந்தாங்க, எந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து அவன் வந்திருக்கான் அப்படிங்கிறது. ஏன்னா பல குற்றவாளிகள் கிரிமினல்களோட ரீசன் என்ன அப்படின்னு சைக்கலாஜிக்கலா சொல்றாங்கன்னா, அவங்களோட சைல்டுஹுட் வந்து, அதாவது குழந்தை பருவம் நல்லா இல்லாததுதான் அவங்களோட குற்றங்கள் எல்லாத்துக்கும் காரணமாகுது. குழந்தை பருவத்துல அவங்க வந்து யாராலையாவது மிஸ்யூஸ் பண்ணப்பட்டிருப்பாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்தப்பட்டிருப்பாங்க, ஒழுங்கா வளர்க்கப்படாம இருந்திருப்பாங்க, இல்ல அவங்க வீட்டுல அவங்க அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ நடக்கிற கொடுமைகளை பார்த்து வளர்ந்தவங்களா இருந்திருப்பாங்க, இல்ல அம் பேரண்ட்ஸே தப்பு, அதாவது இதே மாதிரி அஹ் கொள்ளையடிக்கிறது, திருடுறது, இந்த மாதிரி தொழில்ல இருந்து அதுல இருந்து அவங்களும் அது ஒண்ணும் தப்பு இல்லையேன்னு வளர்ந்து வந்திருப்பாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. யாருமே அந்த படத்துல சொல்ற மாரி தான். பிறக்கும்போது எந்த குழந்தையும் வந்து நல்ல குழந்தை தான். வளர்ற விதத்துல தான் மாறுறாங்க. அப்போ அவங்களோட குடிப்பிறப்ப பார்க்க வேண்டியது கண்டிப்பா முக்கியம். எத்தனையோ பேரு அவங்களோட சைல்ட்ஹுட் லைஃப்ப பத்தி தெரியாம, அவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டோ, இல்ல அவங்க கூட ஃப்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறமோ, அ அதுக்கு அவங்கள அறியாமயே அவங்க மைண்டுக்குள்ள இருக்கிற அ அந்த கெட்ட எண்ணங்களும், சைக்கோத்தனமும் இதெல்லாம் அதுக்கப்புறம் தெரிஞ்சு எவ்வளோ பேரு கஷ்டப்பட்டுருக்காங்க. சரியா? அதனால கண்டிப்பா அவங்களோட பேக்கிரவுண்டும் எப்படின்றது தெரியணும். சும்மா கிளாஸ்ல நான் பேசுறேன், பழகுறேன், கிளாஸ்மேட்டு அதுக்கு ஓகே. நம்ம ஆராய்ச்சி பண்ணணுன்ற அவசியம் இல்ல. பட் என் கூட லைஃப் லாங் ஒருத்தவங்க டிராவல் பண்ண போறாங்க ஒரு ஃப்ரெண்டா அப்படின்னும்போது நம்ம இதெல்லாம் பார்க்கணும். குற்றங்கள் யாவை? அவங்க இதுவரைக்கும் என்னென்ன தவறுகள் செஞ்சிருக்காங்க? அவங்க அ ஈஸியா வந்து என்னென்ன குற்றங்கள்லாம் பண்ணுவாங்க? ஒரு சில பேர் ஜாலிக்கு பண்றேன்டான்னு சொல்லி திருடுவாங்க. காமெடிக்கு பண்றேன்னு சொல்லி திருடுவாங்க. காமெடிக்குன்னு சொல்லி அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்க செய்யற தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறத நோட் பண்ணணும். குறையாத இயல்புகள் எவை? என்ன பண்ணாலும் மாத்திக்க முடியாத இயல்புகள்னு அவங்கட்ட என்ன இருக்கு? நீங்க எவ்வளவுதான் அட்வைஸ் பண்ணுங்க. ஏய் அவன் அடுத்தவங்கள அ இன்சல்ட் பண்ணி பேசாதடா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நான் சும்மா தான்டா சொல்றேன். அது காமெடிக்கு தான்டா பண்றேன்னு சொல்லி திரும்ப திரும்ப அத பண்ணிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்களால அதெல்லாம் மாத்திக்க முடியாத இயல்பு. அவங்களுக்கு வந்து இயற்கையாவே அது வந்துருது. சரி, இந்த மாதிரி அவங்களால மாத்திக்க முடியாத இயல்புலாம் என்ன இருக்கு? அது நல்லதா? அத வந்து அ எவ்வளவு தூரம் மத்தவங்கள பாதிக்கும்? இது இவ்வளவையும் ஆராய்ச்சி பண்ணி தான் ஒருத்தர் கூட நட்பு கொள்ளணும். ஓகே, அடுத்து நாலாவது குறள். குடிப்பிறந்து தன்கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. பழிவந்து சேரக்கூடாது என்ற அச்ச உணர்வுடன் நடக்கும் பண்பார்ந்த குடியில் பிறந்தவருடைய நட்பை எந்த வகையிலாவது பெற்றிருப்பது பெரும் சிறப்புக்குரியதாகும். பாருங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஐயோ இதை நான் செய்ய மாட்டேன்ப்பா, என்ன தப்பா நினைச்சிருவாங்க, ஐயோ இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். இப்ப கிளாஸ்லேயும் பக்கத்துல பிட் அடிக்குங்க பசங்க. அதுலயும் ஒரு பொண்ணு எனக்கு தெரிஞ்சதை நான் எழுதுறேன், நான் எதுக்காகவும் பிட் அடிக்க மாட்டேன்னு இருக்கும் இல்லையா? அவங்க அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஒரு பயத்தினால கூட டீச்சர் மாட்டினா என்ன ஆகும், அதுக்கு நான் பேசாம தெரிஞ்சதை எழுதிட்டு போயிடுறேன் அப்படின்னு இருப்பாங்க. அந்த ஒண்ணு அச்ச உணர்வுலையோ இல்ல இயற்கையாவே அவங்களுக்கு அந்த நல்ல பண்பு இருந்தாலோ அந்த மாதிரி குணம் இருக்கிறவங்கள தேடி போய் நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோ, அவங்களோட நட்பை நீ விட்டுக்க விட்டுறக்கூடாது அப்படின்னும் சொல்றாரு. அந்த மாதிரி ஆளுகளோட நட்பை, ஏன்னா அவங்க வந்து மனுஷங்கள்ல எனக்கு தெரிஞ்சு நல்லவங்க கெட்டவங்கெல்லாம் கிடையாது. ரெண்டே பேர் தான். வாய்ப்பு கிடைச்சவங்க, வாய்ப்பு கிடைக்காதவங்க. எதுக்கு வாய்ப்பு கிடைச்சவங்க? தவறு செய்யறதுக்கு. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவர்கள், தவறு செய்ய வாய்ப்பு கிடைக்காதவங்க. வாய்ப்பு கிடைக்காதவங்கள நம்ம நல்லவங்கன்னு சொல்றோம். எப்படி? இப்ப எனக்கு வந்து இந்த இடத்துல யாருமே இல்ல, உன்னை யாருமே பார்க்க மாட்டாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் உனக்கு புடிச்சத. உன்னை யாருமே கொஸ்டின் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா, கண்டிப்பா அங்க வந்து என்ன அ தவறான விஷயங்களையும் வைக்கிறாங்க. நல்ல விஷயங்களையும் வைக்கிறாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. உன்னை யாருமே பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு ரூம்ல விட்டுட்டு போனா, அந்த இடத்துலயும் நான் தவறு பண்ணாம நல்ல விஷயங்கள மட்டும் பண்ணா தான் நான் உண்மையிலேயே நல்லவள். ஆனா, அந்த இடத்துல நான் அந்த கெட்டத நோக்கி என்னோட கண்ணு போயிருச்சுன்னா, அந்த இடத்துல நான் தவறானவ தான். இந்த மாதிரி தப்பு செய்யறதுக்காக வாய்ப்பே கிடைச்சிருக்காது நெறைய பேருக்கு. வீட்ல கண்டிப்பா வளர்த்துருப்பாங்க, ஹாஸ்டல்ல விட்டுருப்பாங்க, ரொம்ப கைட் பண்ணியிருப்பாங்க. தப்பா போய் தனியா தங்கி, தனியா ஒரு பார்ட்டிக்கு போறதோ, இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் கிரியேட் ஆகாததுனால, இப்ப வரைக்கும் நல்லவங்களா இருப்பாங்க அவங்க. அவங்கெல்லாம் நல்லவங்க கிடையாது. அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல இருந்தும் இப்ப அ ஆர்மியில இருக்கிறவங்க எல்லாம் குடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்க இருந்தும் குடிக்காதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க தான் நல்லவங்க. வாய்ப்பு கிடைச்சும் அந்த தவற செய்யாதவங்க தான் நல்லவங்க. உலகத்துல ரெண்டே பேர் தான். வாய்ப்பு கிடைச்சவங்க, கிடைக்காதவங்க. அத நல்லவங்க, கெட்டவங்கலாம் நம்ம சொல்லக்கூடாது. சரியா? அந்த இத நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணும். அவனுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தும் அவர் அந்த தவற செய்யாம இருக்கான்னா, அவன் தான் நல்லவன். அவன நீங்க சூஸ் பண்ணணும். ஓகே. அடுத்து ஃபிஃப்த் ஒன்னு, அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தவறு செய்கின்றவர் கண்ணீர் விடும் அளவுக்கு கண்டித்து அறிவுரை வழங்கக்கூடிய ஆற்றல் உடையவரின் நட்பையே தெளிவான நட்பாக எண்ண வேண்டும். அதாவது இவர் என்ன சொல்றாரு, இப்ப என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். நான் ஒரு தப்பு பண்ணிடுறேன். என்கிட்ட நீ செஞ்சது தப்புன்னு சொல்லி என்னை வந்து கண்டிக்கிறது நட்பு தான். ஆனா இவர் அதிலேயே இன்னும் நல்ல நட்புன்னு டீப்பா என்ன சொல்றாருன்னு பாருங்க. அவ பி- அவன் சொல்றத கேட்டு அந்த தப்பு பண்ணவனே கண்ணீர் விட்டு அழுதுருவானாம். ஐயோ! நான் இவ்வளோ பெரிய தப்ப பண்ணியிருக்கேனே! நீ சொன்ன பிறகுதான்டா எனக்கு தெரியுது. எனக்கு நான் குற்ற உணர்ச்சியா இப்ப நான் ஃபீல் பண்றேன். நான் செஞ்ச தப்ப நினைச்சு நான் வருத்தப்படுறேன்னு அவனே உண்மையிலேயே அழுகுற அளவுக்கு ஒரு நண்பன் வந்து யாரு அட்வைஸ் பண்ணி கோளாறு சொல்லி திருத்துறானோ, அவன் தான் உண்மையான நட்பு. ஏன்னா எல்லாருமே "ஏலே போடா! நீ செஞ்சது தப்பு" அப்படின்னு சொல்லுவாங்க. கோவமா சொல்லுவாங்க, திட்டி சொல்லுவாங்க, அவன வஞ்சு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் வந்து சொல்றத விட, அவனே அத உணர்ற அளவுக்கு சொல்றது யாரோ, அதுதான் உண்மையான நட்பு. ஏன்னா நண்பர் சொல்றதுக்காக நம்ம சும்மா தலையாட்டுவோம். சரி, இனிமேல் நான் செய்யல அப்படின்னுவோம். அது உண்மையிலேயே அந்த சொல்ற தோணியிலேயே தெரியும் நம்மளுக்கு. அவங்க வந்து அத மனசார ஏத்துக்கல, நண்பருக்காக தலையாட்டுறாங்க அப்படின்னு. ஆனா உண்மையிலேயே அவங்க வருத்தப்பட்டு அழுது, இல்லடா நான் செய்யலடா இனிமேலுன்னு சொன்னாங்கன்னா, அவன் அத உணர்ந்துட்டான்னு அர்த்தம். அந்த அளவுக்கு யார் அந்த நட்பு சொல்றாங்களோ அதுதான் சிறந்த நட்பு. ஒண்ணும் உங்களோட நண்பர்கள் நண்பர்களோ, தோழிகளோ அந்த மாதிரி இருக்காங்களான்றத நீங்க வெரிஃபை பண்ணிக்கோங்க. அடுத்தது, கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல்.
பாருங்க, தீமை வந்தால் அதிலும் ஒரு நன்மை உண்டு. அந்த தீமைதான் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவியாகிறது. இது பல பேர் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம் நம்ம லைஃப்ல. இந்த கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு. நம்ம நம்ம சொல்லியிருப்போம், நம்ம லைஃப்ல ஒரு வாட்டியே சொல்லியிருப்போம், இந்த பரவாயில்ல இந்த கெட்டதுலயும் எனக்கு ஒரு நல்லதுதான். ஏன்னா யார் யாரு உண்மையிலேயே நம்ம மேல பாசம் வச்சிருக்காங்க, நம்ம கிட்ட யாரெல்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்கன்றதை இப்ப நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு நம்மளோட கஷ்டமான சுச்சுவேஷன்ல நம்ம சொல்லியிருப்போம். அதை தான் திருவள்ளுவர் சொல்றார். கேட்டினும் உண்டோர் உறுதி. கேடு, கேடுனா கெட்டது, தீமை, தீமையிலையும் ஒரு நல்லது இருக்கு. என்ன? கிளைஞர் அப்படின்னா நண்பர்கள். ஓகேவா? நீட்டி அளப்பதோர் கோல். அவங்க எப்படிப்பட்டவங்கன்றத அளந்து பார்க்கறதுக்கு நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்க ஒரு ஸ்கேல். ஓகேவா? ஸ்கேல் தான் வந்து இந்த தீமை, இந்த கஷ்டம், இந்த துன்பம் எனக்கு வந்தது வந்து இப்ப நம்ம நல்லா சொல்லுவாங்க, உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுடா, கே எதுனாலும் நான் கொடுப்பேன்னு சொல்லியிருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னானே நம்ம வந்து அவங்ககிட்ட கேட்கும்போது அச்சச்சோ இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம் உண்மையிலேயே. ஒரு சில பேரு, ஏய் என்னடா எல்லார்கிட்டயும் கேட்டிருக்க, என்கிட்ட நீ கேட்கவே இல்லை, என்கிட்ட கேட்டிருந்தா நான் கொடுத்துருக்க மாட்டேனான்னு அவங்களே வந்து கஷ்டத்துல உதவுவாங்க. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க முடியும் யாரு உண்மையான நண்பர்கள்னு. ஓகே, அடுத்த குறள். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஒருவருக்கு கிடைத்த நற்பயன் என்பது அவர் அறிவில்லாத ஒருவருடன் கொண்டிருந்த நட்பை துறந்து விடுவதே ஆகும். ஒருத்தர் வந்து கேண்மைனா நட்பு இந்த இடத்துல, இங்கே மட்டும் இல்ல, திருக்குறள்ல எங்கெங்கெல்லாம் கேண்மைன்ற வார்த்தை வருதோ அதுக்கு நட்பு அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஒருவனுக்கு உன்னோட நல்ல நேரம் நீ அவனை விட்டு ஒதுங்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இந்த குறளோட அர்த்தம். ஒருத்தனோட நற்பயன் தான் என்ன, அவன் என்னைக்கோ நீ பண்ண புண்ணியம் கரெக்டா அவனை விட்டு ஒதுங்கிட்ட, இல்லாட்டி நீயும் அவன் கூட நேரம் ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா ஒருத்தனோட நல்ல பயன் தான் என்ன, அவன் செஞ்ச முற்பிறவியில செஞ்சதுக்கான ஒரு நல்ல பலன் கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அறிவில்லாத, அறிவில்லாதன்னா இங்க படிக்காத முட்டாள், நாலேஜ் இல்லாதவங்கன்றத சொல்ல வரல, தவறான வழிகள்ல போறவங்கள தான். அறிவு இல்லாதனால தானே தவறான வழியில போறாங்க. அது தப்பு, இதை செஞ்சா இந்த பின்விளைவு வரும், இதனால மத்தவங்களுக்கு கேடு நடக்கும், இது வந்து ஆஹ் நம்ம மனிதர்கள்ட்ட இந்த மாதிரி தவறான விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற அறிவு இல்லை அப்படின்னாலே அவன் அறிவில்லாதவன் தான். ஒருவருடன் கொண்டிருந்த நட்பை துறந்து விடுவதே ஆகும். அப்படிப்பட்ட ஒருத்தன் கூட நீ நட்பா இருந்து அதை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு நீ வெளியே வர்றதான் உன்னோட லைஃபுக்கு நீ வந்து செய்யற ஒரு நற்பயன் அப்படின்னு சொல்றாரு.
அடுத்தது எட்டாவது குறள், உள்ளற்க உள்ளம் செருகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. இதோட பொருள் என்னன்னா, ஊக்கத்தை சிதைக்கக்கூடிய செயல்களையும் துன்பம் வரும்போது விலகிவிடக்கூடிய நண்பர்களையும் நினைத்து பார்க்காமலேயே இருந்துவிட வேண்டும். நம்மளோட ஊக்கம், ஊக்கம்னா என்னது? அ நம்மளோட ஒரு ஆக்டிவா இருப்போம் இல்லையா? நம்ம ஒரு இதை செய்யணும் அப்படின்னு ஆர்வமா இருக்கும். அந்த ஆர்வத்தை சிதைக்கக்கூடிய மாதிரி செயல்களை செய்யற மாதிரி. ஏய் இதெல்லாம் இப்ப நீ T N P S C நான் படிக்க போறேன்னு போய் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றோம். இல்லையா, அதெல்லாம் நடக்கிற காரியமா? அந்த சிலபஸ்லாம் எவ்வளவு இருக்கு தெரியுமா? அதுவும் எத்தனை சப்ஜெக்ட் படிக்கணும் தெரியுமா? அதுவும் பத்து வருஷம் படிச்சவங்களே இன்னும் பாஸ் ஆகாம இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம நம்மளே ஒரு ஆர்வமா ஒண்ணு செய்யணும்னு நினைச்சா கூட அதை வந்து சிதைக்கிற மாதிரி செயல்களை செய்யறவங்களையும், துன்பம் வரும்போது விலகிவிடக்கூடிய நண்பர்களையும், நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அங்கிருந்து விலகி ஓடுற நண்பர்களையும் நினைத்து பார்க்காமலேயே இருந்தும், நினைச்சு கூட பார்க்காதன்றான். அவங்கள பத்தி திரும்ப உன் மைண்ட்ல திங்க் பண்ண கூட செய்யாதன்னு சொல்றாரு. யாரை முழுசா மைண்ட்ல இருந்து எரேஸ் பண்ணிடணும்? நம்மளோட ஆர்வத்தை பூரா ஆஹ் வந்து வீ- வீணா எதையுமே சிதைக்கக்கூடியவங்களையும், நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளை விட்டு ஓட பாக்குறவங்களையும் நினைச்சு கூட திரும்ப பார்க்காத அப்படின்னு சொல்றாரு. எப்பயுமே அப்படிதான். இங்க பாருங்க, ஆஹ் நம்ம ஸ்கூல் காலேஜ்ல படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கூட இருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்றதுக்காக நான் சொல்ல வரல, பொதுவா சொல்றேன். அ யாராவது ஒருத்தர் வந்து சாதிச்சா, இப்போ நானே இருக்கேன். நானே சாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்கவேன். அப்ப எ என்ன நான் வந்து யாரு ஒரு பெரிய சாதனை படைச்சு, பெரிய ஒரு அவார்டு வாங்குறேன். என்ன நியூஸ்ல போடுறாங்க. என்ன பார்த்த உடனே என் ஊ ஸ்கூல், காலேஜ்ல படிச்சவங்க வந்து ஐடென்டிஃபை பண்றாங்க. "ஏய்! இந்த பொண்ணு எனக்கு தெரியுமே" அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து அவங்கட்ட சரியா பேசியிருக்க கூட மாட்டேன். ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, "ஏய்! இந்த பொண்ணு எனக்கு நல்லா தெரியும். என்கிட்ட அவ்ளோ ஃப்ரெண்டா இருக்கும். நான் அடிக்கடி என்கிட்ட பேசும்" அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வீட்ல இருக்கவங்ககிட்ட பெருமையா சொல்லிக்குவாங்க. என்ன தெரியுமோ தெரியாதோ, பட் நான் அந்த ஸ்கூல், காலேஜ்ல படிச்சேன் அப்படின்னு தெரிஞ்சாலே. ஆனா நான் ஒரு பெரிய தப்பு பண்ணி மாட்டிக்கிறேன். என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டே இருக்கு. ஓகேவா? போலீஸே என்ன பண்றாங்க? என்ன வந்து விசாரிச்சுட்டு, என்ன பத்தி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணும்போது, என்னோட ஃப்ரெண்டுட்ட போயி, "ஓ! இந்த பொண்ணு தான் இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டா?" அப்ப போய் கேட்குறாங்க. "உன் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருந்தாளே, ஆ அந்த பொண்ணு வந்து இப்படி தப்பு பண்ணிருச்சு. அத பத்தி கேட்கறதுக்காக உங்ககிட்ட வந்திருக்கோம். நீங்க தானே அவங்க ஃப்ரெண்டுன்னு" கேட்குறாங்கன்னா, அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டே ஃபர்ஸ்ட்டு வார்த்தை என்ன சொல்லுவான்? ஃபர்ஸ்ட் வார்த்தையே, "சார் அவ்வளோலாம் எனக்கு ஒண்ணும் ஃப்ரெண்ட் இல்ல சார். சும்மா ஸ்கூல்ல ஒண்ணா படிச்சோம் அவ்வளோதான். எப்பயாச்சும் ஒரு வாட்டி பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம் அவ்வளோதான். மத்தபடி க்ளோஸ் ஃப்ரெண்ட்லாம் இல்லன்னு" சொல்லிருவாங்க. இதுதான் உண்ம. அது என்ன சொல்லுவாங்கன்னு நான் சொல்ல வரல. அதே இடத்துல நான் இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவேன். அதுதான் மனிதனோட இயல்பு. தெரியாதவங்களா இருந்தாலும் சாதிச்சா உடனே நம்ம அவங்கள சேர்த்துக்குவோம். தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தப்பு பண்ணும்போது அவங்கள இது தெரியவே தெரியாதுன்னு சொல்லிருவாங்க.
அதே மாதிரி தான் நட்பும் இருப்பாங்க. சரியா? அதனால நம்ம தான் சூஸ் பண்ணி நண்பர்களை செலக்ட் பண்ணணும். அது மாதிரி அந்த நண்பர்கள் நம்மளை பெருமையா நினைக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணும். முத தெரியாதவங்க கூட நம்ம கூட சந்தோஷமா வந்து நட்பு கொள்ற அளவுக்கு இப்படியெல்லாம் நண்பர்களை செலக்ட் பண்ணணும் செலக்ட் பண்ணணும் திருவள்ளுவர் சொல்றாரு இல்லையா? அப்ப நம்ம வந்து நம்மள ஒரு இடத்துல வச்சுட்டு நம்மளோட ஃப்ரெண்டவே திங்க் பண்ணி பார்ப்போம். இதுல மெயினான ரீசன் என்ன தெரியுமா? அந்த நல்ல நட்பு உடைய ஒரு மனுஷனா நான் இருக்கணும்னு முத நினைக்கணும். அப்படி ஒவ்வொருத்தரும் நினைச்சிட்டாலே இன்னொருத்தருக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சிருவாங்க. அப்படித்தானே? இப்ப நான் என்னோட ஃப்ரெண்டு நல்லவளா நல்லவளான்னு யோசிக்கிறத விட நான் நல்ல ஒரு நட் தோழியா இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டாலே எல்லாருக்கும் எல்லாரும் நல்ல ஃப்ரெண்ட் ஆயிருவாங்க. அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. சரி, ஒன்பதாவது குறள் பார்க்கலாம். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். கேண்மைன்ற வார்த்தை அடிக்கடி வருது இதுல, அதனால கண்டிப்பா நீங்க வந்து அதுக்கு தெரிஞ்சுக்கணும். நட்பு. ஒருவர் கொலைக்கு ஆளாகும் போது கூட தனக்கு கேடு வந்த நேரம் கைவிட்டு ஒதுங்கி ஓடிவிட்ட நண்பர்களை நினைத்து விட்டால் அந்த நினைப்பு அவரது நெஞ்சத்தை சுட்டு பொசுக்கும். ஒருத்தர் சுவா சாக போகும்போது கூட அவங்களுக்கு இந்த துரோகம் பண்ண நண்பர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கெட்டது வரும்போது விட்டுட்டு ஓடுனவங்க, அவங்கள அந்த சாகும்போது கூட சாகுற வரைக்கும் உன்னை நான் மன்னிக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லுவோம் சில பேரை. அதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமான வார்த்தைகள். போடா உன்னெல்லாம் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்றதுக்கும் சாகுற வரைக்கும் உன்னை நான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அந்த வார்த்தை வந்து அந்த வலி கூடுதல். அதைத்தான் அவர் சொல்றாரு. ஒருத்தர் நம்மளை விட்டு ஓடுனதை அந்த இறக்கும் தருவாயிலே கூட அதை பத்தி நினைச்சா நம்மளுக்கு மனசு வலிக்கும். அவ்வளோ அப்ப ஏன் அவ்வளோ மோசமான ஒரு நட்பை நம்ம சூஸ் பண்ணணும்? அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு. அதை மொத ஆரம்பத்திலேயே ஆராய்ஞ்சு நீங்க அலர்ட் ஆகி ஒதுங்கிட்டீங்கன்னா இவ்வளோ துன்பத்தையும் பட தேவையில்லை. நெக்ஸ்ட், மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்று ஒன்று ஈத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. இதுக்கு என்ன குற அர்த்தம் அப்படின்னா, மனத்தில் மாசு இல்லாதவர்களையே நண்பர்களாக பெற வேண்டும். மாசு உள்ளவர்களின் நட்பை விலை கொடுத்தாவது விலக்கிவிட வேண்டும். மாசுனா என்ன சொல்லியிருக்கோம்? மாசுனா குற்றம். மாசு இல்லாத, மாசில்லாத, மாசற்றார் அப்படின்னா குற்றமற்றவர், குற்றமற்றவர்கள். அந்த மாதிரி மனசுல வந்து மாசு இல்லாதவங்கள தான் நம்ம நண்பர்கள். மனசளவுல அவன் நல்லவன்ப்பா, எந்த தப்பும் நினைக்க மாட்டான், எனக்கு கெடுதலை நினைக்க மாட்டான்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு நண்பர்கள் தான் இருக்கணும். ஒருவேளை நம்ம பழகிட்டோம், அவன் வந்து ரொம்ப மோசமானவங்க, மனசுல வந்து அஹ் நல்ல ஒரு எண்ணமே கிடையாதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா விலை கொடுத்தாவது விலகிவிட வேண்டும். விலை கொடுத்தாவது போய் அவங்க கூட சேர்ந்துக்கணும்னு ஃபர்ஸ்ட் சொன்னாரு நல்லவங்களை பார்த்தா. ஆனா இந்த மாதிரி மோசமானவங்களை பார்த்தா என்ன சொல்லணும்? அதுக்காக கொஞ்சம் காசு செலவழிதுனாலும் பரவாயில்ல, எந்த பொருளை கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுத்து அதுல இருந்து நீ வெளியே ஓடி வந்துருன்னு சொல்றாரு.
புரியுதா? இவ்வளவுதான் பத்து குறளுமே முடிஞ்சது. இந்த எந்த அதிகாரமுமே படிக்கும்போது பாடமா படிக்காம உங்க லைஃபுக்கு அதை எடுத்துட்டு படிங்க. அப்பதான் திருக்குறள் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அத உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்ல அட்லீஸ்ட் உங்க குழந்தைகளுக்கு அதுல இருந்து நாலு நல்ல வார்த்தைகளை, நல்ல கருத்துக்களை சொல்லி கொடுங்க. இப்போ உங்க ஃப்ரெண்ட், உங்க குழந்தைகளே சின்ன சின்ன பசங்களா இருக்காங்கன்னா அவங்க ஸ்கூல்ல இந்த பொண்ணு அந்த பொண்ணு ஃப்ரெண்டு, இந்த பையன் ஃப்ரெண்டு அப்படி சொல்லுவாங்க. அப்ப ஃப்ரெண்டுனா எப்படி இருக்கணும், எப்படி ஃப்ரெண்டுகிட்ட இருந்து நீ ஒதுங்கி இருக்கணும், எந்த ஃப்ரெண்டு கிட்ட நீ தேடி போய் பழகிக்கணும் அப்படிங்கிறத நீங்க சொல்லி கொடுங்க. சரியா? அது நீங்க வந்து உங்க பிள்ளைங்களுக்கு கோடி ரூபாய் சம்பாரிச்சு கொடுக்கறத விட நீங்க வந்து இந்த சொல்லி கொடுக்குற இந்த ஒரு பத்து அதிகாரத்துல இருந்து நான் ஒரு வார்த்தை என் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தேன், அதை அவன் லைஃப் ஃபுல்லா அவன் வந்து ஃபாலோ பண்ணான் அப்படின்னா நீங்க அவனோட லைஃபுக்கு வந்து ஒரு கோடி, பத்து கோடி, ஐம்பது கோடி சேர்த்து வைக்கிறதுக்கு சமம். ஏன் அப்படின்னா ஒருவேளை நான் வந்து நம்ம எல்லாருமே ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு காரணம் நம்ம பிள்ளைங்களுக்காக ஏதோ ஒண்ணு சேர்த்து வைக்கணும், ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்த்து வைக்கணும், ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு. அதுக்கு பதிலா நான் நல்ல விஷயங்கள் எதுவுமே நாளை சொல்லி கொடுத்துட்டு போனாலே போதும். நான் வந்து ஒரு நூறு கோடி சேர்த்து வச்சுட்டு போறேன். ஆனா அவன் ஒரு நல்ல ஃப்ரெண்டு இல்லாத ஒரே காரணத்துக்காக ஒருத்தரை தவறா த நம்புனதுனால அந்த நூறு கோடியும் அப்படியே இழந்துடுறான். அப்ப என்ன விஜ- அதனால யூஸ் நினைச்சு பாருங்க. அதனால நீங்க ஒவ்வொரு விஷயம் நீங்க படிக்கும்போதும் உங்க மனசுக்கே அஹ் அந்த வார்த்தையை பார்க்கும்போது ஆமால்ல அப்படின்னு தோணும். அந்த ஆமால்ல அப்படிங்கிறத எந்த இடத்துல உங்களுக்கு தோணுதோ அந்த விஷயத்த உங்க மனசோட வச்சுக்கிறாம அடுத்த தலைமுறைக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிருங்க. உடனுக்குடனே அந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி கொடுத்துருங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு லைஃப் முழுக்க இருக்க போற செல்வம். ஓகே, தேர்வு நோக்கில் பார்க்கலாம். கிளைஞர் என்னும் சொல்லின் பொருள் யாது? கிளைஞர் அப்படின்னா என்ன அப்படின்னு நானே சொன்னேன், நண்பர்கள். எவற்றையெல்லாம் அறிந்து ஒருவருடன் நட்பு கொள்ள வேண்டும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? என்ன வரும் ஆன்சரு? குணம், குடிப்பிறப்பு, குற்றம் எல்லாமே தான் இருக்கணும். எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி தான் அவங்கள வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால ஆன்சர் வந்து டி தான் ஆன்சர். நான் எல்லாத்தையும் மார்க் பண்ணா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. டி தான் ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின் பாருங்க. நட்பு என்னும் பொருள் தரும் சொல்லை எழுதுக. நான் சொன்னேன் இல்லையா, அடிக்கடி எல்லா குறள்லையும் இந்த வார்த்தை வருது, அதனால ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு. நட்புனா கேண்மை. அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் டேஸ் அதிலிருந்து விடுபட முடியாத அளவுக்கு கேடுகளை உண்டாக்கும். வெறும் நட்புன்னு ஒரு ஆப்ஷன் வேற கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆராய்ந்து பாராமல் கொண்டிடும் நட்பு அப்படின்னு வரலாம். ஆனா கரெக்டான ஆன்சர் பார்த்தா தீய நட்பு. ஆராய்ச்சி பண்ணாம நம்ம ஒருத்தவங்க கூட வச்சுக்கிற தீய நட்பு வந்து அதுல இருந்து விடுபட முடியாத துன்பத்தை கொடுத்துரும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, லாஸ்ட் கொஸ்டின். பின்வரும் திருக்குறளை நிறைவு செய்க.
டேஸ் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். இதுக்கு என்ன வரும் ஆன்சரு? ஊதியம். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஓகேப்பா, இதோட இந்த அதிகாரம் முடிஞ்சது. நான் சொன்ன மாதிரி திருக்குறள் எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணுங்க. அப்பதான் வந்து அங்க போய் டக்குன்னு ஆன்சர் பண்ண முடியும். இந்த மாதிரி டேஸா கொடுத்தாலும் நீங்க ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். இல்ல அந்த டேஸுக்கு கோடிட்ட இடத்துல வர்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு கேட்பாங்க. அப்ப நீங்க அந்த வார்த்தை என்னன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். அப்புறம் அதோட மீனிங் கீழே நாலு ஆப்ஷன்ல எதுவா இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கெல்லாம் நீங்க மனப்பாடம் பண்ணாதான் பெஸ்டா இருக்கும். எந்த வகையெல்லாம் உங்களால மனப்பாடம் பண்ண முடியுமோ நீங்க வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்த அதிகாரத்துல திரும்ப மீட் பண்றேன். Thank you, bye.